கால் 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 சொல்லுவான். என்னதான் பண்ணுவானோ, வயசான காலத்துல சும்மா இருக்க மாட்டான். உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா அவனுக்கு வயசாயிருச்சுன்னு? மகேஷ் ப்ரோ, நான் ரீசன் எதுவும் கேட்கல. I don't like. ம் சரி, அப்ப தருண் நான் ஃபோன் பண்றேன், எடுப்பியா? மகேஷ் தம்பி ஃபோன் போட்டா எடுக்க மாட்டேன். இரு, அம்மா மம்மி ஃபோன் போடுறேன். மகேஷ் தம்பி, நேத்து எங்க? ஞாயிற்றுக்கிழமை கடை லீவா? நேத்து எங்க ட்ரிப்பு? எல்லோரும் சமம் எனக்கு. அப்ப நானும் ஃபோன் பண்ணக்கூடாதா? சரி போ, பண்ணல. சரி நம்பர் கொடு, அப்பதான் பண்ண முடியும். கேட்டால் வயசு பையன் என்று லைவ்ல பீத்தி கொள்வான். வயசு பையன் பீத்திக்கிறானா? அவன் ஆள் பாக்குறதுக்கு அப்படித்தான் இருப்பான். கல்யாணம் ஆகி ரெண்டு புள்ள பெத்தவ மாதிரியே இருக்க மாட்டான். ஆள் செம்ம ஹேண்ட்ஸமா ஸ்மார்ட்டா இருப்பான். டெய்லி அவன் கண்ணாடி பாக்குறான்ல மீச, அவனுக்கே தெரியும்ல நம்ம யூத்தா இருக்கோம்னு, அதனால சொல்றான். இதுல என்ன தப்பு இருக்கு? ரெண்டு புள்ள பெத்த மாதிரியெல்லாம் இருக்க மாட்டான், செமையா இருப்பான் ஆளு. கோயம்புத்தூர் தான் அக்கா இன்னும் நினைச்சேன். ஏன்னா தருண் ஃபோன் பண்ணியே மகேஷ் எடுக்கலைன்னா வண்டி அங்கிட்டு தான் கிளம்பி இருக்கும்னு நினைச்சேன். மகேஷ் ப்ரோ, நான் அதை நினைக்க மாட்டேன். ரீசன் தெரிஞ்சு என்ன பண்ண போறேன்? ஆமாம், நானும் அது மாதிரி தான் ரீசன் தெரிஞ்சுக்க விருப்பம் கிடையாது. நம்ம ஃபோன் பண்ணால் எடுக்கலை, அது ஏதோ சூழ்நிலையா இருக்கும், நம்மளே புரிஞ்சுக்கிடணும். அதுக்கு எதுக்கு ரீசன்? அவன் உங்களுக்கும் ப்ரப்போஸ் பண்ணிட்டான் போல. ஆமா, வித் my sister permission. என்னோட தங்கச்சியோட பெர்மிஷனோட அவன் எனக்கு ப்ரமோஸ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கான். நான் என் புருஷன் புள்ள பெர்மிஷனோட அவனுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன். ம் டுடே கூட வெளியில போறேன் அக்கா. Enjoy enjoy. ம் கோயம்புத்தூர் கிளைமேட் எப்படி இருக்கு மகேஷ்? நல்லா இருக்கா? தருண் நம்பர் நீயே எடுத்துக்கலாம். சும்மா சொன்னேன்ப்பா. ஆனால் நல்ல பையன், எல்லோருக்கும் மரியாதை கொடுப்பான். அதுல நல்ல பையன். அவனுக்கு யூடியூப் மட்டும் கிடையாது, வெளியிலயுமே அவனுக்கு கிரேஸ் ரொம்ப இருக்கு. ஆள் ஹேண்ட்ஸமா இருக்கான்ல, கொஞ்சம் அழகா லட்சணமா இருக்கானா, அதனால அவனுக்கு இந்த இப்ப அப்படி இருக்குது.
மகேஷ் ப்ரோ பிஸியா இருக்கிறது கூட நல்லா தான் இருக்கும். ஆமா, ரொம்ப பிஸியாவே இருந்துகிட்டு இருந்தோம்னா மண்டைக்கு எந்த ஒரு டார்ச்சரும் வராது, வேற எந்த சிந்தனையும் ஓடாது. நம்ம ஒரு வேலை வெட்டி எதுவுமே இல்லாம இருந்தாதான் கண்டதையும் யோசிக்க தோணும். என்ன இப்படி இருக்கும், அது போயிருச்சே, இது வரலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம். பிஸியா ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்து வச்சுக்கோங்க, மத்தது எதுவும் தேவையில்லாதது மைண்டுக்குள்ள வராது. செம்ம கிளைமேட் நேத்து. ஆம்பூர் ஓ நேத்து சிக்ஸ்டி ஃபைவ் ஆம்பூர் பிரியாணி. இன்னைக்கு என்னன்னு இன்னும் முடிவு செய்யலை. பண்ணுங்க பண்ணுங்க, ஏதாவது டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணுங்க. எந்த லைவ் போனாலும் பொண்ணு கூட்டம் தான் அவனுக்கு. ஆமா மீச. ஓகே சகோதரி, நான் கிளம்புறேன். அடுத்த லைவ் பார்க்கலாம். ஆ, நன்றி நன்றி தலைவரே. வாங்க, உடம்பு பார்த்துக்கோங்க. அது சாப்பிட யோசிக்குது அக்கா. நான் அப்படி இல்லை. ஏன் சாப்பிட எதுக்கு யோசிக்கணும்? ஏன் டயட்ல இருக்கா என்ன? நான்வெஜ் அதிகம் பழக்கம் இல்லையா? ஆமா, ஏற்கனவே அது சாமி கும்பிட என்னைய மாதிரி நல்லா சாமி கும்பிடுற பைத்தியமா இருக்குது. அதனால நான் நிறைய அந்த பக்திக்குள்ள இறங்கிட்டோம்னா நான்வெஜ் ஒரு சிலருக்கு உள்ள இறங்காது. ஒரு சிலர் வந்து கடவுள் வேற சாப்பாடு வேறன்னு பிரிச்சு பார்த்துருவாங்க. இப்ப கடவுளும் சாப்பாடு ஒண்ணுதான் நினைக்கிறவங்க நான்வெஜ் எடுத்துக்க கொஞ்சம்.